வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. முன்னாடியெல்லாம் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரியில் நல்லா வளர்ந்துருக்கு, கோயம்புத்தூரில் கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதான் பாஜகவுடைய அந்த ரிப்போர்ட் கார்டில் இருக்கும். ஆனால் இப்போ தமிழகம் முழுவதும் பாஜக வளர்ந்துருக்கு. ஓகே, உதாரணத்துக்கு நீங்கள் சென்னை தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளில் இரண்டு தொகுதியில் bjp வந்து செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கு. அதில் தென் சென்னை தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் tamilisai அவர்கள் போட்டிட்டாங்க. tamilisai அவர்கள் போட்டி அப்படிங்கிறதுக்காகவே விழுந்த வாக்குகளை தாண்டி அங்கே கடுமையாக கட்சி பணி வந்து பார்த்துருக்காரு எஸ்ஜி சூர்யா. எஸ்ஜி சூர்யா அவர்களுக்கு தான் தென் சென்னை, அவர் தான் தென் சென்னையுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு tamilisai அவர்கள் இந்த டிசிஷன் எடுக்கிறாங்க. கவர்னர் பொறுப்பை ரிசைன் பண்ணிட்டு அவங்க வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே வராங்க. தென் சென்னை தொகுதியை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால எஸ்ஜி சூர்யா அவர்கள் அந்த தொகுதியை வந்து விட்டு கொடுக்குறாரு. விட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து tamilisai அவர்களுக்கு ஆதரவாக கேம்பெயின்லாம் வந்து பண்ணார். ஓகே, சாதாரண விஷயம் இல்லை. நார்மலாக நிறைய பேர் அப்படியெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் எஸ்ஜி சூர்யா அவர்களுக்கு நிறைய பேர் அந்த சமயத்தில் பாராட்டுக்களை வந்து தெரிவித்தாங்க. கடந்த மூணு நாலு வருஷமாக தென் சென்னை தொகுதி ஃபுல்லாக அவர் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. கட்சியுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நிறையா விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனுடைய வெளிப்பாடாக ரிசல்ட்டில் சில டேட்டாஸை வந்து பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மொத்தம் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கா. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பூத்து வந்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பூத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து பூத்தில் வாக்குச்சாவடியில் bjp ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரெண்டாவது எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பூத்தில் பாஜக செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நானூற்றி எண்பத்தி ரெண்டு பூத்தில் பாஜக தேர்டு பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. இரநூத்தி அறுபத்தி மூணு பூத்தில் பாஜக ஃபோர்த்து பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஃபர்ஸ்ட்டு திமுகவை வீழ்த்தி ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுல செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள், அரசியல் வல்லுநர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஓகே, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு bjp யை ஏளனம் பண்ணிக்கிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தலைநகர் சென்னையில் தென் சென்னை தொகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு தொகுதிகளில் அவங்க வந்து அதிமுகவை ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இது முதல் டாபிக். எஸ்ஜி சூர்யா அவர்களுக்கு பாராட்டுகள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து நிறைய அசம்பாவித சம்பவங்களை வந்து பார்க்க முடியுது. ரியாசியில் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் பஸ்ஸை ஆன்மீக சுற்றுலா போன அந்த பஸ்ஸு மீது தாக்குதல் நடத்தி அந்த பஸ்ஸு பள்ளத்துக்குள்ளே விழுந்து கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து இறந்து போனாங்க. முப்பத்தி மூணு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த ரியாசி டெரர் அட்டாக்ல இன்வால்வ் ஆன இந்த டெரரிஸ்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய புகைப்படத்தை இப்போ வந்து ஆர்மி வந்து வெளியிட்டிருக்காங்க.
தகவல் யாராவது அவனை பற்றிய தகவலை யாராவது சொன்னீங்கன்னா தக்க சன்மானம் வழங்கப்படும், இருபது லட்சம் ரூபா சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்மி அறிவிச்சிருக்காங்க. இதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த வனப்பகுதி, காட்டுப்பகுதி தாக்குதல் நடத்தி காட்டுக்குள்ளே வந்து ஓடி போயிட்டானுங்க. ட்ரோன் மூலமாகவும் அந்த காட்டுக்குள்ளே போயும் இப்போ வந்து இராணுவ வீரர்கள் தீவிரமான தேடுதல் வேட்டையை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரியாசியா. ரியாசியை தவிர தோடா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த தோடா ரீஜனில் இருக்கக்கூடிய ஆர்மி பேஸ் மீது தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க, துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதில் ஆறு இராணுவ வீரர்கள் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நம்மளுடைய இராணுவமும் பதில் தாக்குதல் வந்து நடத்தியிருக்கு. அடுத்து கத்துவா அப்படிங்கிறதுலையும் ஒரு டெரர் அட்டாக் நடந்திருக்கு. அப்போ கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் மூன்று டெரர் அட்டாக்கை வந்து பார்க்க முடியுது. மிக கடுமையான ஒரு ஆக்ஷனை நோக்கி இப்போ நம்ம இராணுவம் தயாராகிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இதில் இன்வால்வ் ஆன எல்லா டெரரிஸ்ட்டுக்கும் கூடிய விரைவாக சம்பவம் இருக்குது. அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? கல்யாண்ராமன் பாஜகவில் இருக்கக்கூடியவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக டெய்லியும் காலையில் எந்திரிச்சோனையே டீ குடிக்கிறாரோ காஃபி குடிக்கிறாரோ அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போட ஆரம்பிச்சிருவாரு. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒழுங்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பாஜக வந்து ஒழுங்காலாம் செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாஜக தமிழக பாஜக வரலாற்றிலேயே முதன்முறையாக இரட்டை இலக்கத்தை வந்து bjp ஓட் ஷேர்ல வந்து டச் பண்ணியிருக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஆனால் kalyan raman அவர்கள் இப்படி வந்து புலம்பிக்கு இருக்காரா? இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, பார்ட்டி ஹை கமாண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம், உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை வந்து நீங்க போடணும். அந்த டீமை தமிழ்நாட்டுக்கு அனுப்பணும். அந்த டீமு தமிழக பாஜக இருக்கக்கூடிய லீடர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லா லீடர்ஸுக்கிட்டையும் கருத்துக்களை வந்து கேட்கணும், தொண்டர்கள்ட்டையும் கருத்துக்களை வந்து கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலைக்கு பிறகு அண்ணாமலை தலைவரான பிறகு பாஜக எப்படி செயல்படுது அப்படின்னு கருத்துக்களை வந்து கேளுங்க, உங்களுக்கு உண்மை புரியும் அப்படின்னு kalyan raman அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. தமிழக பாஜக இருக்கக்கூடிய லீடர்ஸ், மூத்த தலைவர்கள் இருக்காங்களே, மூத்த தலைவர்கள் மேபி வேணா பல்ட்டி அடிக்கலாம், ஓகே. ஆனால் தொண்டர்கள் நிச்சயமாக என்னைக்கு பல்ட்டி அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. டெஃபினட்டாக நூறு விழுக்காடு தொண்டர்கள், ஓகே. எந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு நிறைய பாஜகவினர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கை காசை போட்டு வேலை பார்த்தவங்கள நிறைய பேர் எனக்கு தெரியும். அப்படி எந்த ஒரு பிரதிபலனும் பாராம கட்சி வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட யாருக்கிட்ட கேட்டாலும் அண்ணாமலையுடைய செயல்பாடின் மீது யாருமே குறை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது நூறு விழுக்காடு நம்பிக்கை இருக்கு. பாஜக தொண்டர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. முழுக்க முழுக்க பாஜக தொண்டர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு தலைவராக அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கள நிலவரமும் அதுதான். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தோல்வி அடைந்த பிறகு சில பேர்லாம் ஒரு ஆடை வந்து நடு ரோட்டில் எடுத்துட்டு வந்து ஆடை வந்து வெட்டி அந்த ரத்தத்தை அண்ணாமலை மீது தெளிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்லே நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்.
கேரளாவுடைய துணைத் தலைவர் வந்து அதுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. பாஜக துணைத் தலைவர் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. அப்போ கூட நம்ம கேட்டிருந்தோம், ஏன் தமிழக பாஜக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் இதுக்கு எதிராக கண்டன குரல்களை யாரும் எழுப்பல, நீங்க தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கணும்ல, கண்டனம் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமியர், ஓகே, மாற்றுத்திறனாளி இஸ்லாமியர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒருத்தர் இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை வந்து தெரிவித்து போராட்டம் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த அக்யூஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, நடு ரோட்டில் ஆடை எடுத்துட்டு வந்து அந்த ஆட்டில் ஆட்டு மேலே வந்து அண்ணாமலையுடைய படத்தை மாட்டி வெட்டுனானுங்க பார்த்தீங்களா, அந்த அக்யூஸ்ட் மீது இவனுங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருக்காரு ஒரு இஸ்லாமியர், பாஜகவை சேர்ந்தவர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்பாக இந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. இதை பார்க்குறோம். பாஜகவினர் கூட நிறைய பேர் வருத்தத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. என்னன்னா, இந்த தேர்தலில் வந்து அண்ணாமலை தோல்வி அடைய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ண ஒரு பாஜக தொண்டர் சேலஞ்சில் தோத்துட்டாரு. அதனால வந்து மொட்டை அடிச்சிருக்காரு. மொட்டை அடிக்கும் போது அந்த வீடியோ வந்து வெளிவந்துச்சா, அவர் கழுத்துல வந்து ஒரு ஒரு பாசி மாதிரி வந்து மாட்டியிருக்காரு, அந்த ஒரு பல்லு மாதிரி மாட்டியிருக்காரு. அந்த பல்லு பார்த்தீங்கன்னா சிறுத்தை புலி இவங்களுடைய பல்லு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை அவரை தேடி கண்டுபிடிச்சி விசாரணை வந்து நடத்துறாங்க. ஆனால் ஆடு இருக்கு பார்த்தீங்களா, ஆடை பொது வெளியில வந்து எடுத்துட்டு வந்து வெட்டி அதை வீடியோ போட்டு வெளியிட்டவங்க மீது இப்போ வரைக்கும் ஏன் ஆக்ஷன் இல்லை அப்படின்னு பாஜகவினர் தொடர்ந்து கேள்விகளையும் எழுப்பிக்கு இருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.